வணக்கம். ஸ்ரீ ராமஜெயம். என்ற சிவனின் அவதாரங்களில் சண்டேச அனுகிரக மூர்த்தி. சேய்ஞலூரில் தோன்றி அருளிய விசாரமர் தம் சிவபூஜைக்கு இடையூறு விளைவித்த தன் தந்தையை காலை தடித்தமை கண்டு அவருக்கு சண்டேச பதவியை அருளியதான் இந்த சிவமூர்த்தி. மகேஸ்வர வடிவங்களில் ஒன் ஒன்றான இவ்வடிவம் அருள்சக்தி மகாபாத கணாசினி. இச்சிறப்புமிக்க மூர்த்தியினை கங்கை கொண்ட சோழபுரத்தில் கருவறையில் வடபுறம் காணலாம். தட்சிணாமூர்த்தி. சனகாதி முனிவர்கள் நால்வருக்கும் கல்லால மரத்தின் கீழ் இருந்து நான்கு வேதங்களை உபதேசித்து அருளிய இவ்வடிவம்தான் சிவன் மகேஸ்வர மூர்த்தங்களில் ஒன்றாகும். இந்த அருள்சக்தி மேத பிராக்ன பிரதாயினி ஆகும். இது எல்லா சிவன் கோயில்களும் தென்புறத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி தான் இதோட வடிவம். யோக தட்சிணாமூர்த்தின்னு இன்னொரு வடிவம். வடவாளின் கீழ் யோக நிலையில் அமர்ந்தருளும் இந்த சிவமூர்த்தம் தான் யோக தட்சிணாமூர்த்தி. வீணாதர தட்சிணாமூர்த்தி. தும்புரு நாரத முனிவருக்கு இசை ஞானத்தை அளிக்க வேண்டி வீணையை கையில் ஏந்தி காட்சி தரும் காட்சி தான் இந்த இந்த தட்சிணாமூர்த்தி. அடுத்தது காலந்தகாமூர்த்தி. காலசம்காரர், காலாரி என்ற பல நாமங்களை உடைய மார்க்கண்டேயனுக்காக காலனை காலால் தடித்த சிறப்பினை உடையதாகும். இவ்வடிவம் மகேஸ்வர வடிவங்களில் ஒன்று. அட்ட வீரட்ட வடிவங்களையும் இதுவும் ஒன்று. இது திருக்கடவூரில் உள்ள வீரட்டன வடிவம். அதாவது காலாங்க காலாந்தக மூர்த்தி. யமன் வந்து மார்க்கண்டேயன் உயிரை பறிக்க வந்தபோது யமனையே காலால் உதைத்த உதைத்ததால் இவருக்கு காலாந்தக மூர்த்தி என்று பெயர். காமதகன மூர்த்தி. காமாரி எனப்படும் இவ்வடிவம் அட்ட வீரட்ட வடிவங்கள் இதுவும் ஒன்று. இது யோக நிலையில் இருந்த சிவனார் மீது மன்மதன் வந்து காம மலரை அம்பு ஏவியதால் அவர் நெற்றிக்கண்ணிலிருந்து அந்த மன்மதனை அழித்ததனால் இவருக்கு காமதகன மூர்த்தி என்று பெயர். இதுக்கு யோக விக்ன விநாசினி என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது லகுலி மூர்த்தி. இந்த அண்டங்களில் காணப்படும் இரநூத்தி இருபத்தி நாலு புவனங்களையும் ஒவ்வொரு மூர்த்தியாக எழுந்தருளி அங்குள்ள ஆத்மாவுக்கு அருள் புரியக்கூடிய வடிவம்தான் இந்த ரகுலி மூர்த்தி. பைரவ மூர்த்தி. இரண்யாக்ஷன் மகன் அந்தகாசுரனை வென்று அருளிய வடிவம்தான் இந்த பைரவ மூர்த்தி. இதுக்கு அருசக்தி ரக்ஷாகரி என்று பெயர். அந்தாகரி எனவும் இந்த வடிவத்துக்கு பெயர் உண்டு. ஆபோத்தரணமூர்த்தி. முனிவருக்கு ஏற்பட்ட துன்பங்களை ஆபத்துகளையும் களைந்தருளிய சிவமூர்த்தம் இது. வடுகமூர்த்தி. பிரம்மதேவரையே வருந்திய முண்டாசுரன் என்னும் அசுரனை வென்று பிரம்மனின் துயரினை நீக்கிய சிவவடிவம்தான் இந்த வடகமூர்த்தி. நன்றி.